Iraiva நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு 2026 எண்கள் என்னென்ன பலன்களை சேர்க்க போகுது, பலன்களை தரப்போகுது, குறிப்பா இந்த 6, இந்த 6னுடைய தொடர்ச்சியான தேதிகளில் பிறந்தவங்களுக்கு அவருடைய வாழ்க்கை பலன்கள் என்னென்னலாம் இருக்க போகுது இந்த 2026ல அப்படிங்கிறத கணித்து சொல்றதுக்காக நம்மளோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க father of format numerology doctor Mahha Dan Shekar Raajha அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
40 ஆண்டு பயணம். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடத்துறையில எண் கணிதத்தினுடைய தந்தையா இருக்கீங்க. பல லட்சக்கணக்கானவங்களுக்கு நீங்க இந்த எண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பல மாற்றங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. அப்ப இந்த 2026 எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக குறிப்பா இந்த 6 அப்படிங்கிற தேதி அதனுடைய தொடர்ச்சியான தேதிகளில் பிறந்தவங்களை காத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான பலன்களை சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது, நாங்கள் அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு 6, 15, 24 தேதி பிறந்தவங்க மற்ற நம்பருக்கு சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க, நாங்கள் அதுக்கு தான் காத்துட்ருக்கோம், உங்களோட வார்த்தையை தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்குறோம், இதுவும் சொல்ல போகிறோம் தானே. இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஏன்னா நிறைய நீங்கள் இதாகிட்டு இருக்கிறீங்க, அதனால் ரொம்ப சென்சிட்டிவான ஆண்டாக இருக்கும். சென்சிட்டிவ்னா என்ன சென்சிட்டிவ்? ஒரு டென்ஷனானது அந்த சென்சிட்டிவ் இல்லைங்க, எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது அப்போ அது சென்சிட்டிவ் உள்ள நம்மளை அறியாமல் உள்ள வேலை செய்யும், அது வந்துடும், நமக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு உங்களுடைய திங்கிங்லாம் வந்துட்டு சின்னதாகவே இருக்காது, பெருசாக தான் இருக்கும். அந்த பெருசானதை இந்த ஆண்டை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு மீறின சக்தி, நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு மீறின சக்தின்னு இல்லை, நீங்கள் எல்லாமே எல்லாம் சின்னதாக நினச்சாவே நீங்கள் பெருசாகவே நினைப்பீங்க. அது உங்களுடைய எண்களுடைய தாக்கம், அது உங்கள் எண்ணினுடைய பவர். அதனால் நீங்கள் உங்கள் சிந்தனை எல்லாமே டூ ஹையாக தான் இருக்கும். நினைக்கும் போதே பதவின்னு அப்படி நினச்சிக்கிட்டா கூட உயர்ந்த பதவி தான் நினைப்பீங்க. சும்மா ஏதோ ஒன்று கொடுங்க அப்படிலாம் கூட நினைக்க மாட்டீங்க. நினைக்கும் போது அதை தான் நினைப்பீங்க. ஆனால் அதை அடையாமல் விட மாட்டீங்க, காத்திருப்பீங்க. காத்து கொண்டு இருந்தவங்களுக்கு, பல ஆண்டுகளாக காத்து கொண்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு அந்த பதவி கிடைக்கப் போகிறது. அவங்கவுங்க துறையில் தான் அப்படி. இப்போ அதுக்காக வந்து இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, அந்த துறையில் உள்ளவங்க இப்போ பொது வாழ்க்கையில் உள்ள இருக்காங்கன்னு வைங்களுக்கு, அவங்களுக்கு பதவி கிடைக்கணும், பொது வாழ்க்கையில் பதவி கிடைக்க போகுது. இப்போ ஒரு பப்ளிக்கில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்கு உண்டான ஒரு பதவி அந்த துறையில். பிஸ்னஸில் இருக்காங்க, அதுவும் பதவி தான், பிரம்மாண்டமான பதவி, உயர்ந்த பதவி, எதிர்பார்க்காத பதவி இந்த ஆண்டு அவ்வளோ உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் ரீதி பார்த்தீங்கன்னு வைங்க, வேறு லெவலில் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இடையில நலிஞ்சு போயிட்டீங்க, இடையில ரொம்ப லாஸ் ஆகிட்டீங்க, இடையில ரொம்ப நசுக்கப்பட்டீங்க, உங்களை அதுலேருந்து ரெக்கவர் பண்ணுறது முடியவே முடியாதாங்கிற ஸ்டேஜுக்கெல்லாம் வந்துட்டீங்க.
கவலைப்படாதீங்க. அதெல்லாம் உடச்சி எரிஞ்சு இந்த ஆண்டு உங்களை வேறு லெவலில் கொண்டு போய் விட போகுது. பிரம்மாண்டமான இடத்த கொண்டு போயிடும். அது நகர்த்தி கொண்டு போயிடும். காரணம் அந்த சக்தி இந்த ஆண்டுக்கு உண்டு. காரணம் இந்த 2026ஆம் ஆண்டு அந்த எண், அந்த ஆண்டே மிக பிரம்மாண்டமானது. அந்த எண்ணே ஒன்று கொண்டு கனெக்டிவிட்டி உள்ள எண்ணு, காம்ப்ளிகேட்டட் கிடையாது. காம்ப்ளிகேட்டட் இருந்தால் தான் பயப்படணும். அது குறிப்பாக உங்கள் நம்பரோட ரொம்ப கனெக்ட் ஆகுது. உங்கள் துறையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. உங்களை அறிமுகமே சரியாக தெரியலிங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தது போய் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்துட்டு பிரபலப்படுத்தி விட்டுரும். கண்டிப்பாக பிரபலப்படுத்தி விட்டுரும் உங்களை. ஒரு அதை பிரபலப்படுத்தினாவே ரெகக்னைஸ், அங்கீகாரம் கிடைச்சிரும். நான் முதல்ல சொல்லிட்டேன், பப்ளிக்கில் உங்களுக்கு வந்துட்டு பொது வாழ்க்கையில் உங்களுக்கு பதவி கிடைக்கும்ட்டோம், அது ஒரு அங்கீகாரம். பிஸ்னஸில் வெறும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு மிக உயர்ந்த பிஸ்னஸ் பண்ணிடுவீங்க, அங்கேயும் ஒரு அங்கீகாரம். மற்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு சிம்பிளாக இருந்தது, அவங்க நினச்சிருந்தாங்க நம்மளால் இனிமேல் இவ்வளோ தான், லைஃபே இவ்வளோ தான், நம்மளால் மேலே வர முடியாது. பெரிய லெவலில் மேலே வருவீங்க. அடுத்தது வந்து சில பேருக்கு கொஞ்சம் அந்த திருமணத்துலேயும் கொஞ்சம் சிக்கலான சில பேருக்கு இருந்திருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. திருமண லைஃப்பில் கொஞ்சம் சிக்கல் கொடுத்துருக்கு, அது கவலைப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ முயற்சி பல ஆண்டுகள் பண்ணியும் நடக்கலை, அது நடத்த விட்டுருக்காது. இந்த ஆண்டு நீங்கள் ஒரு முயற்சியும் பண்ண வேண்டாம். கேஷுவலாக உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். தானாகவே இந்த ஆண்டு உங்களை அது பண்ணி கொடுத்துரும். எல்லாம் காரணம் அந்த ஆண்டினுடைய நம்பர் உங்களை வேறு லெவலில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி மிடில் கிளாஸு, ஆமாம், எல்லாத்துக்கும் எல்லா கிளாஸ் இருக்குது தானே. மிடில் கிளாஸாக இருந்த உங்களை அப்பர் கிளாஸ் கொண்டு போயிடும். ஆமாங்க, ஒரு கிளார்க்காக இருக்கிறீங்க, சடனாக மேனேஜர் ஆனாக்கா அப்பர் கிளாஸ் தானுங்க. இதில் என்ன டவுட் இருக்குது? வீடு 10க்கு 10 வீட்டில் இருந்தீங்க, படாரன்ட்டு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு அப்பர் கிளாஸ்க்கு வந்துட்டீங்க. அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கிற முடியும். நீங்கள் நம்மளுடைய சிந்தனை எண்ணங்கள்லாம் நம்ம இதில் இருந்து பன்மடங்கு 10 மடங்கு நீங்கள் இருந்ததுலேருந்து 10 மடங்கு ஆயிடுச்சுன்னா அப்பர் தானே, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. இப்படி தான் நம்ம பார்க்கணும். இங்கே விட்டுட்டு இங்கே இருந்துக்கிட்டு சம்மந்தம் எப்படி போடாதீங்க. இங்கேருந்து இங்கே வாங்க, திருப்பி இங்கேருந்து இங்கே போடுங்க, அது முடியும். அடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்ஸில் போங்க. ஆனால் இருந்தாலும் உங்களோட 10 மடங்கு நீங்கள் வந்துடுறீங்கள, அதுவே பெரிய அப்பர் தானே, அப்பர் கிளாஸ் தானே. இந்த ஆண்டு 10 மடங்கு கொடுக்க போகுது. பர்சன்டேஜே போட்டாலும் ஈஸியாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையிலேருந்து 10 மடங்கு உயரமான இடத்துக்கு உங்களை கொண்டு போய் கொடுத்தக்கூடிய ஆண்டு இந்த 2026ஆம் ஆண்டு. யாருக்கு?
6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் தானாக தீந்துடும், கவலையப்படாதீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த 2026ஆம் ஆண்டு வந்து திருமண வாழ்க்கையில் யாருக்குமே பிரச்சனை கொடுத்துருக்காதோ கொடுக்காதோ அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கூட சில பேருக்கு, ஏன்னா மைண்ட் வாய்ஸ் தானே, எங்களுக்கு கேட்கும் தானே, மேக்சிமம் கொடுக்காது. அப்போ சில ஆண்டுகளாக கொடுத்துருக்குது உண்மையா? ஆமாம். சென்ற ஆண்டு வரைக்கும் கொடுத்துச்சா? உண்மைதான். இந்த ஆண்டு கொடுக்காது, கவலைப்படாதீங்க. அது எப்படி குறைஞ்சது இதுக்கு முன்னாடி 60லேருந்து 75% கொடுத்துச்சு திருமண வாழ்க்கையை பிரச்சனையை. இந்த ஆண்டு 60லேருந்து 75% கொடுக்காது. அப்பயும் 100% சொல்ல மாட்டேன்றீங்களே அப்படின்னு கூட நினைக்கலாம். அப்படி இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். 60லேருந்து 75% கொடுக்கல, 60லேருந்து 75% கொடுக்குது. பிரச்சனையை அது கொடுத்துச்சு, இது கொடுக்கல. இதுவே பெருசு தானேங்க, எவ்வளோ பர்சன்டேஜ். அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ஆண்டு இந்த ஆண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத ஆண்டு, நீங்கள் அவ்வளோ தொலைவு கூட எதிர்பார்க்கல, அப்படி பார்க்க போகிறீங்க. எங்களுக்கு ஏஞ்சல் நம்பர் என்ன? உங்கள் மொபைல் நம்பரு நீங்கள் 6, 15, 24ஆம் தேதி பிறந்தாக்கா உங்கள் மொபைல் நம்பர் 6ல் தான் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா 9லேயும் வாங்கலாம். 7, 8 ஆரம்பிக்கிறது பாருங்கள் ஸ்டார்டிங் நம்பரு, அது மட்டும் அட் எனி காஸ்ட் வாங்காதீங்க. சப்போஸ் இல்லைங்க, ஏன் நான் 6, 15, 20 இதில் ஏதோ ஒன்று பிறந்திருக்கீங்க, 7ஆம் நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன் மொபைல் நம்பரில், கண்டிப்பாக அந்த நம்பர் மூலயமா உங்களுக்கு ஒரு காரியம் நடந்திருக்காது. நீங்கள் எப்போவுமே ஒரு டென்ஸாகவே இருப்பீங்க. அந்த நம்பர் மொபைலில் நீங்கள் வச்சுருந்தாவே பிரச்சனை நீங்கள் தேடி போக வேண்டாம், அந்த மொபைலை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துரும் ஒரு ஒரு பிரச்சனையாகவே. அப்போ அந்த மொபைல் நம்பர் இருக்கிறதுனால தான் பிரச்சனை வந்திருக்கா, அதில் ஒரு டவுட்டும் இல்லை. முதல்ல மாற்றுங்க. ஒன்று 6லேயே வர மாதிரி வச்சுக்கிறேங்க, இல்லை 9ஆம் நம்பர் வர மாதிரி வச்சுக்கிறேங்க. அதிலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். கூட்டினாக்கா 51 வரா மாதிரி வச்சுக்கிறேங்க. மொபைல் நம்பரு மொத்தத்துக்கு 10 நம்பர் கூட்டினா 51, சரிங்களா? ரைட். அந்த மொபைல் நம்பரில் முடியும் போது 0 மட்டும், அது மட்டும் வச்சுக்கிறாதீங்க. வச்சுருந்தா இது வரைக்கும் வச்சுருப்பீங்க. ரொம்ப லைஃப்பில் ரொம்ப கடைசி கட்டம் வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் 0வில் இருந்திருக்குன்னு அர்த்தம். காரணம் உங்களை 0வாக அதை ஆக்கிருச்சுன்னு அர்த்தம். நான் அது வைக்கலிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உங்கள் மொபைலில் தொடர்ந்து 3 0 வச்சுருப்பீங்க, அதை ஆக்கியிருக்கோம். பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நேம் போர்டில் நான் கூட பார்ப்பேன். பார்த்தோன்னாக்கா அப்படியே தொடர்ந்து 3 இல்லை 4 5 0 கூட வச்சுருப்பாங்க. தானாக கொஞ்சம் வருஷம் கழிச்சு காணாமல் போயிடும். அதை தான் சொல்கிறோமே நாங்கள், 3 0 வைக்கக்கூடாதுன்னு சொன்னாக்கா சில பேர் 4 0 5 0 வச்சுருப்பாங்க.
கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த அட்ரஸே இல்லாமல் இருக்கும். அது ஜீரோவில் கொண்டு போய் அது விட்டுரும். ஏன்னா நமக்கு சக்தி அதிகமாக, நம்பருக்கு சக்தி அதிகமானா நம்பருக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளையே சக்தி உள்ளவங்களாம் ஆக்குறதே நம்பர் தான். அப்போ நம்ம எப்படி சக்தின்னு சொல்லிட முடியும்? நம்பர் தான் சக்தி உள்ளது. அதனால் அந்த நம்பரை எந்தெந்த நம்பரை யார் யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், யூஸ் பண்ணணுங்கிறது தான். அதெல்லாம் தொட்டுட்டால் போதும், அது நம்மளை அழகாக ட்ராவல் பண்ணிடும் லைஃப்பை. ரைட். உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர் என்ன? 6666 6666. இந்த 4 6 நம்பரு தொடர்ச்சியாக மிடில்லையும் இருக்கலாம், ஸ்டார்டிங்கில் இருக்கலாம், ஃபினிஷிங்கில் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் சரி ஸ்கிப் பண்ணக்கூடாது, விட்டு விட்டு வரக்கூடாது, தொடர்ச்சியாக இருக்கணும். 3 நம்பர் இருந்துச்சுன்னா அது ஏஞ்சல் கிடையாது. அது மட்டும் புரிஞ்சுக்கணும். சில பேர் கேட்குறாங்க ஃபோன் அடிச்சுட்டு, சார் 3 நம்பர் தான் இருக்குது, 4வது கிடைக்கல அப்படி இருந்தாக்கா கிடைச்சாலும் தப்பு இல்லை, ஆனால் அது ஏஞ்சலில் சேராது. 4 நம்பர் ரிப்பீட்டடாக இருந்தால் அது ஏஞ்சலில் சேரும். ஸோ இனி கொடுக்கப்பட்ட தகவல் கண்டிப்பாக 6, 15, 24 தேதி உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
6, 15, 24 இந்த தேதியில இருக்கிறவங்களுக்கான இந்த ஆண்டுக்கான பலன்கள் சார் சொன்ன மாதிரி தான் 10 மடங்கு இருக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி இந்த 666 அப்படிங்கிற அந்த கூட்டு எண் அப்படிங்கிறது நிறைய பலன்களை கொடுக்கட்டும். கண்டிப்பா இதே மாதிரி தொடர்ந்து இறை சார்ந்த பல ஆன்மீக சார்ந்த செய்திகளுக்கு நீங்க இணைஞ்சிருங்க இறைவாவோட. தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.